POSOKH இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டாக இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போது இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? இது எந்த நாட்டில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை? இதுக்கும் Russia வுக்கும் Ukraine உக்கும் இடையில நடக்கக்கூடிய போரில் என்ன சம்பந்தம்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வார்த்தை, அதை பற்றி ரிவீல் பண்ண போகிறோம். அடுத்ததாக அலாஸ்காவில் நடைபெறக்கூடிய ரஷ்ய அதிபர் புடின் அமெரிக்க அதிபர் Trump உடனான சந்திப்பு, இந்த நிகழ்வில் ரஷ்ய அதிபரை கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை பற்றி யார் சொல்லியிருக்கா? அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் உலகம் என்ன ஆகும்? இது எல்லாத்தையும் கடந்து யூரோப்பியன், NATO இந்த நாடுகள்லாம் சேர்ந்து இப்போ செய்யக்கூடிய சதி திட்டங்கள் என்னென்ன? Zelensky யினுடைய தற்போதைய நிலைப்பாடு என்ன? சமாதான உடன்படிக்கை அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன? எந்தெந்த நிலப்பகுதிகள் பிரிப்பதற்கான இல்லை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தான் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
அலாஸ்கா அந்த இடத்துல வச்சு Trump Putin சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான இப்போ எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் Russia சைடில் இருந்து டைரக்டாக அலாஸ்காவுக்கு வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரஷ்ய அதிபரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய வேலை அப்படிங்கிறது அலாஸ்காவில் அதற்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் Trump வந்து ஒரு கோக்குமாக்கான ஒரு மனிதர். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், அவர் செய்யக்கூடிய செயல்களாகட்டும், அவர் பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்பி ரஷ்ய அதிபர் Putin அலாஸ்கா செல்வாரா அப்படிங்கிற முதல் கேள்வி இருக்கு. அப்படின்னா Russia சைடில் இருந்து இன்னும் அதை உறுதிப்படுத்தலையா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். ரெண்டு நாடுகளில் இருந்துமே அந்த பேச்சை வந்து தொடங்கியிருக்காங்க. பதினஞ்சாம் தேதி மீட்டிங் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் ரஷ்ய அதிபர் Putin உம் Trump உம் அந்த இடத்துல சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்போடு Zelensky யும் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் இப்போ உலக நாடுகள் கேள்விகளாக கேட்க தொடங்கியிருக்காங்க. Zelensky டைரக்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு.
Ukraine பங்கேற்காத ஒரு மீட்டிங், Ukraine நாடினுடைய சீஸ்ஃபயர் தொடர்பான மீட்டிங்கில் Ukraine ஏ பங்கேற்கலை அப்படின்னா அந்த சீஸ்ஃபயர் பற்றி நாங்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா புட்டினுடனான அந்த மீட்டிங்கில் Trump இடம்பெறாரு அப்படின்னா அந்த இடத்துல Zelensky யும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் ஆசைப்படுறார். பட் Trump இந்த இருவேறு நபர்களையும் தனித்தனியாக சந்தித்து பேசுவதற்கான வேலையை தான் செய்ய தொடங்க போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஒரு கொஸ்டின் எழும்புது. ரஷ்ய அதிபர் புட்டினை கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ரஷ்ய அதிபர் Putin ஒரு குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. கோர்ட்டு சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது புட்டினை கைது செய்யலாம் அப்படிங்கிறது தான் உத்தரவு. பல நாடுகளுக்கு டிராவல் பண்ணுறதை ரஷ்ய அதிபர் Putin தவிர்த்திருக்கார். வடகொரியாவுக்கு டிராவல் பண்ணுவார், அது மட்டுமல்ல பெலாரஸுக்கு டிராவல் பண்ணுவார். எந்தெந்த நாடுலாம் தனக்கு பாதுகாப்பானது அப்படின்னு நினைக்கிறாரோ அங்கே மட்டும்தான் Putin போவார். ஈவன் பிரிக்ஸ் மீட்டிங்கில் கூட அவர் பெரிய அளவில் கலந்துக்கிட்டதா இடையில நடக்கக்கூடிய சம்பவங்கள் கூட அது ஊர்ஜினப்படுத்தலை. அப்படி இருக்கும்போது ரஷ்ய அதிபர் Putin Trump ஐ நம்பி ஒரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சவாலான விஷயம். அப்படி அவர் போனார்னா International Criminal Court of Justice, ஐக்கிய நாடுகள் சபை, இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணி டைரக்டாக புட்டினை கைது செய்வதற்கான வாய்ப்பை Trump ஏற்படுத்துவாரா அப்படின்னு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் இருக்கு. ஒரு குற்றவாளியை கைது செய்கிறோம் அப்படின்னு Trump அந்த இடத்துல வந்து அனௌன்ஸ் பண் பண்ணாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும்னு நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இது வந்து மித் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளே பொருத்தி பார்க்க முடியாது. இது சாத்தியமே அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளே தான் இதை பொருத்தி பார்க்கணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா உலகம் நிச்சயமாக வேர்ல்டு War த்ரீயை நோக்கி போகும். சரி, இது நடக்கலை, வேற என்னெல்லாம் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது? எல்லைகள் மறுவரையறை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் Ukraine உடைய பாதுகாவலன் யாருன்னா Russia. Russia, Soviet Russia, jar மன்னர் லெனினு, குருஷேவ் வரைக்கும் Ukraine உடைய பாதுகாவலராக யார் இருந்திருக்காங்கன்னா இதே Russia அப்படிங்கிற கண்ட்ரி இருக்குது. இப்போ அதே நாடு Ukraine உக்கு எதிராக போர் தொடுக்குது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். வரலாற்று நன்றாக புரட்டி பார்க்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு ஆண்டுமே, அதாவது Russia வினுடைய அந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனில் டொன்பாஸ் அப்படிங்கிற இடம், கிரிமியா அப்படிங்கிற இடம் ரெண்டாயிரத்தி பதினாலில் கைப்பற்றிய பிறகு Russia போடக்கூடிய ஆட்டம்.
Ukraine உடைய நிறையா கனிமங்கள் நிறைந்த பகுதிகள் எல்லாத்தையுமே Russia டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இதை திருப்பி கொடுப்பதற்கான வாய்ப்பை திருப்பி Russia எப்பவுமே எடுக்க மாட்டாங்க. கைப்பற்றி இருக்கக்கூடிய பகுதிங்கிறது ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே Ukraine உடைய நிலங்கள். இது எல்லாத்தையுமே திருப்பி கொடுப்பதற்கு ரஷ்ய அதிபர் புடின் ஒன்றும் முட்டாள் கிடையாது. சரி, Trump இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டாரு அப்படின்னா ஹங்கேரியினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆர்பன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், NATO நாடுகளும் தன்னுடைய ஜிஎஸ்டி பங்களிப்பை ஐந்து சதவீதம், ஜிடிபியினுடைய பங்களிப்பை ஐந்து சதவீதம் கொடுக்குது. அப்படி இருக்கும்போது Trump உம் Putin உம் மட்டும் சந்திச்சு பேசினா போதுமா? ஐரோப்பா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நாடுகளும் இந்த போரில் பங்களிப்பு கொடுத்துருக்கு. அப்போது இவங்களுடைய முடிவுகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு ஒரு பிள்ளையார் சொல்லி ஒன்று போட்டு வச்சிருக்காரு. அப்போது இந்த இடத்துல Trump மட்டுமே முக்கிய முடிவுகளை எடுக்க முடியாது, Zelensky மட்டுமே தனித்து முடிவுகள் எடுக்க முடியாது. ஏன்னா Zelensky சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ஒரு ஆண்டுக்கு நாற்பது பில்லியன் டாலர் அளவிற்கு போருக்கு மட்டுமே நிதியாக நாங்கள் கேட்டு வாங்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த நிதி உதவி கொடுக்கக்கூடிய நாடுகள் அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாடுகளும் எங்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னு Europe பை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கான காரணம், எப்படியாவது Putin உடனான மீட்டிங்கில் தன்னை சேர்த்துக்கணும் அப்படின்னு Trump உக்கு அவர் அழுத்தம் கொடுக்கறது இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ பதினைந்தாம் தேதி அப்படிங்கிறது உலகத்தில் வேர்ல்டு War த்ரீ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத முடிவு செய்யப்படுவதற்கான நேரம். சரியா? இப்படிப்பட்ட நேரத்தில் Russia வினுடைய டிமிட்ரி பெஸ்கோவ் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, எங்களிடம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறத ஏன் Ukraine மறந்தாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது அந்த ஸ்டேட்மெண்ட். அதாவது என்ன, எதுக்காக இந்த வார்த்தையை சொல்லியிருக்காருன்னா, மிக முக்கியமாக நேற்று ஒரு நாளில் மட்டும் Ukraine உடைய பல ட்ரோன்கள் டைரக்டாக மாஸ்கோ வரைக்கும் பறந்து வந்திருக்கு. மாஸ்கோவில் சில இடங்களை, அதுவும் Putin உடைய எல்லைக்கோடுன்னு சொல்லப்படக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய இல்லை வீடு அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் அட்டாக்கை நடத்துவதற்கான பெரும் திட்டம். ஸோ மாஸ்கோ வரைக்கும் Ukraine உடைய ஆயுதங்கள் பாயுது அப்படின்னா அது அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை தவிர்த்து Ukraine உடைய மேடு கிடையாது. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா கிட்ட இப்போ Russia சொல்லக்கூடிய விஷயம், Ukraine ஐ அடக்கி வாசிக்க சொல்லுங்க, மீட்டிங் நடக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. உடனே ஜேடி வான்ஸ் இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, Ukraine உக்கு நிதி கொடுப்பது அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இனிமே Ukraine உக்கு நிதி போகாது, ஆயுதங்களும் போகாது. ஸோ போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடிவடையும் வரை Ukraine உக்கு நிதி கொடுப்பது நிறுத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு.
தொண்ணூத்தேழு ட்ரோன்களை ஒரே நாள் நைட்டில் Russia டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க, அழிச்சு காட்டியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். Ukraine அனுப்பி இருக்கக்கூடிய ட்ரோன்கள் எல்லாமே Russia வில் செதஞ்சு போய் கிடக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி Russia இப்போ ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. POSOKH அப்படிங்கிற அந்த பேர் அது என்னன்னா, அது ஒரு வகையான ட்ரோன். நீங்கள் ஓர்சனிக் மாதிரியான ஆயுதங்களை பார்த்துருப்பீங்க. இந்த ஓர்சனிக் அப்படிங்கிறது இப்போ தான் கூகுளில் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி ஆட் ஆச்சு. அந்த பேரை அனௌன்ஸ் பண்ணதே Russia தான். ஏன்னா அது Russia வினுடைய மேடு. ஓர்சனிக் அப்படிங்கிற அந்த அணு ஆயுதம் தாங்கிய வார்ஹெட், கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய அந்த ஏவுகணை, அதை வச்சு Ukraine இல் சில பகுதிகளை அட்டாக் பண்ணாங்க. அந்த ஓர்சனிக்கை பற்றிய தேடுதலும் அதில் சிதறி கடந்த பாகங்களையும் சேகரித்து அந்த ஓர்சனிக்கை எப்படி அட்டாக் பண்ணுறது அப்படின்னு அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசு நாடுகள் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இப்படிப்பட்ட நேரத்தில் Russia சைட்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. Russia வினுடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் செர்ஜி அப்படிங்கிற நபர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. ஓர்சனிக்கை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுதம் ஒன்று Russia கிட்ட இருக்கு, அதனுடைய பேரை நான் சொல்ல முடியாது, அதை உலகம் அறிந்து கொள்ள வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறது அந்த ஸ்டேட்மெண்ட்டு. ஏற்கனவே இப்போ தான் ஓர்சனிக் அப்படிங்கிற பேர் கூகுளில் சேர்த்துருக்காங்க. அப்போ இன்னொரு பேர் அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது பேர் தான் POSOKH அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாயிண்ட் ஒன் செகண்டில் ட்ரோனுடைய ரெக்கை வழியாக வந்து அப்படியே தீப்பிடிச்சி எரிஞ்சு எதிரியின் மீது அட்டாக் செய்யக்கூடியது அப்படிங்கிறாங்க. அது எதிரி மீது எந்த அளவுக்கு அட்டாக் நடத்தும், எவ்வளவு நிலங்களை சேதப்படுத்தும், எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியல. இது ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு குண்டு போய் உழுகிற மாதிரி தான். ஸோ ட்ரோனையே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வெடிக்க வைப்பதற்கான வாய்ப்பை இப்போ Russia உருவாக்கியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம். அதில் போர் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பறவை மாதிரி ஒரு வெப்பனை வச்சு Russia வந்து பயன்படுத்தி அதை அந்த Ukraine உடைய இராணுவ வீரர் மீது பக்கத்தில் போய் வெடிக்க வச்சது. அந்த இராணுவ வீரரும் செதஞ்சார். அது மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை. அது வந்து கடைசியில் செக் பண்ணி பார்க்கும்போது சைனா மேடு அது அப்படின்னு சொன்னாங்க. இப்படியே Russia வுக்கும் சைனாவுக்கும் இடையில ஏகப்பட்ட டிஃபென்ஸ் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிருக்கு. இப்படிப்பட்ட நேரத்தில் இராணுவ உடன்படிக்கையின் மூலியமாக ஏகப்பட்ட ஆயுதங்களை கம்யூனிச நாடுகள் வடகொரியாவும் சைனாவும் Russia வும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட Russia வே உருவாக்கிய ஒரு ஆயுதத்தினுடைய ஸ்பெஷல் தான் இப்போது இந்த லேசர் ஆயுதம் தான் இந்த POSOKH அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத விட இப்போ இந்த Russia அமெரிக்காவுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை இருக்குல்ல, Trump புட்டினுக்கான பேச்சுவார்த்தை. ரஷ்ய அதிபர் Putin ஆயுதங்கள் என்கிட்ட இவ்வளவு இருக்குன்னு சொல்லி மிரட்டி பார்க்குறாரு. ஸோ இராணுவத்தை வைத்து இல்லை ஆயுதங்களை வைத்து உலகத்தை நீ தான் மாற்ற முடியும் அப்படிங்கிறத நினைக்காத, உனக்கும் மேலே அப்பன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் Russia, Russia வினுடைய அதிபர் Putin அப்படின்னு இப்போ ரெண்டு பேரும் டீல் பேசக்கூடிய நேரத்தில் தன்னுடைய புதுவிதமான ஆயுதங்களை எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க Russia. பார்ப்போம் ரஷ்ய அதிபர் Putin அரெஸ்ட் ஆவாரா இல்லையா அப்படிங்கிறது தொடர்பாக உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க உங்களுடைய கருத்துக்களை. அதே நேரத்தில் இந்த புதுவிதமான ஆயுதங்கள் எந்த மாதிரியான தாக்கத்தை உலகத்தில் ஏற்படுத்த போகுது? ஆயுதங்கள் உற்பத்தி அப்படிங்கிறது அழிவை நோக்கியே செல்லுமே தவிர ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு விஷயத்துக்கும் பயன்பட போகிறது இல்லை. அதே நேரத்தில் இந்த ஆயுத விற்பனையாளர்கள் யார்? அமெரிக்கா, Russia உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே, சீனா உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே ஆயுத விற்பனை பண்ணி அவங்க பெரிய அளவில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விற்பனையாளர்களிடமிருந்து அதை வாங்கி இன்னொரு நாட்டின் மீது பயன்படுத்தக்கூடியவங்க தான் இந்த இஸ்ரேல், Ukraine மாதிரியான அடிமை தேசங்கள். இந்த மாதிரியான அடிமைகள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான ஆளும் வர்க்கம் தொடர்ச்சியாக மக்களை துன்புறுத்தி கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என் கையெழுத்தின் மக்களுக்கு அனது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.